இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த கோவிலை தான். இந்த கோவிலில் தான் மகாலட்சுமி பிறந்தாங்க அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமா? ஆமாங்க, இந்த கோவிலில் தான் மகாலட்சுமி பிறந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் நிறைய ரகசியங்களும் இருக்குது. வாங்க அது எல்லாத்தையும் பார்க்கலாம். தேவார பாடல் பெற்ற திருத்தலத்தில் இந்த திருத்தலம் அறுபத்தி அஞ்சாவது திருத்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தேவார பாடல் மூவரால் பாடப்பட்டிருக்கு. அந்த தேவார பாடலும் உள்ளார வச்சிருப்பாங்க. இந்த கோவில் தான் மகாலட்சுமி குழந்தையா அவதரித்த கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விஷ்ணுவோட மனைவியா இருக்கிற மகாலட்சுமி இங்கே தான் பிறந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்கே பிறந்து அவங்களுக்கு வயதானதுக்கு அப்புறம் இங்கேருந்து அவங்கள விஷ்ணுவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதா, அதாவது இங்கே உள்ள நூற்றி எட்டு திருப்பதியில் ஒரு திருப்பதியான நாச்சியார் கோவிலில் உள்ள சீனிவாச பெருமாளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதா கூறப்படுது. அதை முன்னிட்டு இங்கே தீபாவளி பொங்கல் அப்படின்னா இங்கேருந்து வரிசை அந்த கோவிலுக்கு போகும். அது இப்போவும் சிறப்பாக நடந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த கோவில் முழுக்க முழுக்க ஒரு சிவன் கோவில், ரொம்ப பழமையான கோவில். சோழர்களால் நிறைய தடவை திருப்பணி செய்யப்பட்ட கோவில். இப்போ இந்த கோவில் அழிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் நம்ப முடியாதுதான். ஆனால் உள்ளார நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்புவீங்க. இந்த கோவில் சரியான பராமரிப்பு இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சிதைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப அழகான கோவிலாவே இந்த கோவில் காட்சி தரும். இந்த கோவிலோட மூலவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்தநாத சுவாமி. அதாவது சித்தர்களுக்கெல்லாம் சித்தரா இங்க உள்ள ஈசன் விளங்குவார். யாருக்கு என்ன வியாதி உடம்புல ஏற்பட்டாலும், அதாவது தோல் வியாதி ஏற்பட்டாலும் இங்கே கொடுக்குற விபூதியை பிரசாதமாக நாற்பத்தி ரெண்டு நாளைக்கு சாப்பிட்டாங்கன்னா அந்த நோய் முழுமையாக போயிடும் அப்படின்னே சொல்லப்படுது. இது அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் சொல்லப்படுற விஷயம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துலேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் நாச்சியார் கோவில் அப்படின்ற கோவிலுக்கு முன்னாடி திருநறையூர் அப்படின்ற ஊரில் தான் இந்த கோவில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒன்றான நாச்சியார் கோவில் இந்த கோவிலுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அங்கே என்ன சொல்லி பாடியிருப்பாங்கன்னா, தேன் கொண்ட சாரல் திருவோங்கடத்தானே யான் சென்று நாடி திருநறையூரில் கண்டேனே அப்படின்னு இருப்பாங்க. அதாவது இதுவும் அதுவும் ஒரே ஊர் தான், ஆனால் காலப்போக்கில் அந்த ஊர் நாச்சியார் கோவில் அப்படின்னு மாற்றப்பட்டுருச்சு. இந்த ஊர் திருநறையூர். நீங்கள் எந்த பஸ்ஸில் வந்தால் இந்த ஊருக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாச்சியார் கோவில் போகிற எல்லா பஸ்ஸுமே இந்த வழியால் தான் வரும். ஒரு சில பஸ் மட்டும் உள்ளார போய் வரும். அந்த ஒரு சில பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணுன்னு ஒரு பஸ் வருங்க. அந்த பஸ்ஸு வேறு வழியாக வரும். ஆனால் மற்ற எல்லா பஸ்ஸுமே நாச்சியார் கோவில் போகிறது இந்த வழியால் தான் வரும். இவ்வளோ அழகான கோவில். இங்கே மூலவர் ரொம்ப அழகாக காட்சி தருவார். அவருக்கு அருகில் உள்ள தூண்கள்லாம் செம்ம பிரமிப்பாக இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். இங்கே மட்டும்தான் இதை மாதிரியான காட்சியில் இந்த அமைப்பில் நவகிரகங்களை பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா நவகிரகங்கள் ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு பக்கம் இருக்கும். அதாவது எல்லா திசையும் பார்த்தபடியாக இந்த நவகிரகங்கள் அமைந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு பகவானுக்கு பக்கத்துலேயே அமைந்திருக்கிறதுனால இது ரொம்ப சிறப்பான நவகிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே ராகுவுக்கு தலையை பார்த்தீங்கன்னா பாம்பு வடிவிலே இருக்கும்.
இங்கே வந்து பரிகாரம் பண்ணுறதுனால நவகிரக தோஷம் கூட போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் முழுக்க முழுக்க அந்த காலத்தில் கருங்கல்லால் கட்டப்பட்ட கோவில், அதாவது சோழர்களால் கட்டியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. அதாவது வெளிச்சுவர் முழுவதுமே இங்கே கல்வெட்டுக்களால் தான் சூழ்ந்திருக்கும். அவ்வளோ அழகான காட்சியில் நீங்கள் கல்வெட்டை பார்த்துருக்கலாம். ஆனால் இங்கே உள்ள கல்வெட்டுகள் அதெல்லாம் விட ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி இருக்கும். உயர்ந்த கல்வெட்டுகளாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். சரி, மூலவர் அழகானவர் அப்படின்னு சொன்ன சித்தநாதர் அம்பாள் எப்படி அப்படின்றத நம்ம பார்க்கணும்ல. இங்கே உள்ள அம்பாள் சௌந்தரிய நாயகி, பேருக்கு ஏற்ற மாதிரியே சௌந்தரியமாக ரொம்ப அழகாக காட்சி தருவாங்க நம்ம எல்லாருக்குமே. இதுதான் மகாலட்சுமி பிறந்த கோவில் அப்படின்றதுனால மகாலட்சுமிக்கு இங்கே பூஜையும் உண்டு. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில மகாலட்சுமிக்கு தாமரை மலரால் பூஜை செய்வாங்களாம். அது ரொம்பவுமே அழகான காட்சியில இருக்குமா. இந்த கோவில் எல்லா சிவன் கோவில்களை விடையுமே கொஞ்சம் வித்தியாசமான அமைப்பில் இருக்கும். ஏன் வித்தியாசமான அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கங்கே நிறைய விஷயங்களை இங்கே கொண்டு வந்திருப்பாங்க. இங்கே யார் யார் என்னென்ன பண்ணாங்க, அதாவது முனிவர்கள், சித்தர்கள், இவங்களை பற்றியும் இந்த கோவிலில் சிற்பங்கள் இருக்கும். அது ரொம்பவுமே அழகாக காட்சி தரும். அதனால் இந்த கோவில் சிவன் கோவிலுக்கு தனி சிறப்பையே கூட்டி தந்த சிவன் கோவில் அப்படின்னு இந்த கோவிலை சொல்லலாம். இந்த அமைப்பு எப்படின்னா, லிங்கம், லிங்கத்துக்கு பக்கத்தில் ஒருத்தவர், அவருக்கு பக்கத்தில் ஒரு நந்தி, இவங்க எல்லாருமே லிங்க வழிபாட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப அழகான சிற்பக்கலையில் இந்த சிற்பக்கலையும் ஒன்றுங்க. இதை மாதிரியே நிறைய சிற்பங்கள் இங்கே இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக உத்து பார்த்தீங்கன்னா ஒன்றுனாச்சும் உங்களுக்கு வித்தியாசமாக தெரியும். அந்த அளவுக்கு இங்கே நோட் பண்ணலாம். எல்லா கோயிலையும் நம்ம தட்சிணாமூர்த்தியை பார்ப்போம். இங்கே ஆனால் மேதா தட்சிணாமூர்த்தி அப்படின்ற தட்சிணாமூர்த்தியை பார்க்குறோம். இவர் எப்படி இருக்காரு அப்படின்னா, ஒருத்தவர் பக்கத்தில் ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த அமைப்பில் தான் இங்கே தட்சிணாமூர்த்தி இருக்காங்க. இது ஒரு குடைவரை கோவில், அந்த மாதிரியான கான்செப்டில் இந்த இடம் அமைந்திருக்கு. இது இந்த கோவிலோட பின்பக்கத்துலேருந்து முன்பக்கம் போகிற வழிங்க. நீங்கள் சுற்றி வரும்போது இது எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஆனால் இப்போ எல்லாமே லாக் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம உள்ளாரானா பார்த்தா கண்டிப்பாக தெரியும். இங்கே வந்து தவம் பண்ண சித்தர்களில் ஒருவரான கோரக்கர் சித்தரோட சன்னதி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அவருக்கான ஒரு அமைப்பை தான் அங்கே அப்படியே பதிப்பிச்சு வச்சுருக்காங்க. இது கோவிலோட வெளிப்புற சுவர்களில் இல்லை, உள்புற சுவர்கள்லேயே இருக்குது. இவர் மேதாவி மகரிஷி. இவர் பக்கத்தில் நடராஜர் இருக்காரு. ரொம்ப அழகான சிற்பக்கலையில் இந்த எல்லா சிற்பமுமே உங்களுக்கு தத்ரூபமாக தெரியும். ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் சுற்றி வரும்போது இதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். ஆனால் இந்த இடம் எப்படின்னா பூட்டி வச்சுருப்பாங்க. உள்ளார பார்த்தா உங்களுக்கு தெரியும். பக்கத்துலேயே விநாயகரும் இருப்பார், ரொம்ப அழகாக இருப்பார். இங்கே பொறுத்த வரைக்கும் எப்படி இருப்பார் அப்படின்னா, முருகப்பெருமான் சங்கு சக்கரத்தோட காட்சி தந்திருப்பார். ஏன் அப்படின்னா பக்கத்தில் அழகாபுத்தூர், அழகாபுத்தூரில் முருகருக்கு தான் ஸ்பெஷல். அங்கே அவர் அப்படி தான் இருப்பார். அதே அமைப்பில் தான் இங்கே உள்ள முருகரும் இருப்பார். ஆனால் இவர் பாலமுருகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கும் அவருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும். என்ன அப்படின்னா, பிரணவ பொருள் மேலே அழகாபுத்தூர் முருகர் உட்கார்ந்திருப்பார். ஆனால் இங்கே உள்ள முருகர் பிரணவ பொருள் மேலே உட்கார்ந்திருக்க மாட்டார், நார்மலாக தான் இருப்பார். இந்த கோவிலை முடிஞ்ச அளவு பாதுகாத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஏன் இன்னும் சரியாக பாதுகாக்க முடியல அப்படின்றது தெரியல. இந்த கோவில் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷ காலங்களாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோவில் அப்படின்னும் இந்த கோவிலை சொல்லலாம்.
இவ்வளோ அழகான கோவிலை இப்போ யாரும் கண்டுக்கல அப்படின்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் தானே. அப்படியாப்பட்ட ஒரு கோவில் நம்ம ஊரில் தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே நால்வரோட சன்னதி, இவங்க கூட காரைக்கால் அம்மையாரும் இருப்பாங்க. அது ரொம்ப அழகான காட்சியாக இருக்கும். எல்லா கோவிலையும் நம்ம மூவர் பார்க்கலாம், நால்வர் பார்க்கலாம். ஆனால் காரைக்கால் அம்மையார் கூட சேர்த்து நால்வரை நான் இங்கே தான் பார்த்தேன். நீங்கள் எங்கேயாச்சும் பார்த்துருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இவங்களுக்கு பக்கத்துலேயே விநாயகருக்கும் முருகருக்கும் சேர்த்து வச்ச மாதிரி ஒரு சன்னதி. அவங்களுக்கு பக்கத்தில் நவக்கன்னிகைகள் அப்படின்றவங்கெல்லாம் இருப்பாங்க. ரொம்ப அழகான காட்சி தான். இப்போ நீங்கள் பார்க்குறவர் தான் பாலமுருகர். அடுத்த காணொலியில் நாம முருகப்பெருமானை அழகாபுத்தூரில் போய் தரிசிக்கலாம். வாங்க. நன்றி, வணக்கம்.